Hi friends, welcome to Asmi with Arshi sewing in henna. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஸ்டிச்சிங் கிளாஸ் போகாமலே கூட நம்மளால் எவ்வளோ வெரைட்டியான ட்ரெஸ் எல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ண முடியுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த ஸ்டில்லில் இருக்கிறது என் பெரிய பொண்ணு Asmi. அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து என்னோடய சுடிதார் ஷால் தான், நெட்டட் கிளாத் ஷாலு. லெஹங்கா தைச்சி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்புறம் வந்து வீட்டில் இருக்கிற மற்ற சாரிகளெல்லாம் வச்சு விதவிதமான ட்ரெஸ் நாமளே ரெடி பண்ண முடியும். கோட் மாடல் பண்ணலாம், டபுள் லேயர் ஃப்ராக் பண்ணலாம், அனார்கலி பண்ணலாம், அம்பர்லா கட் பண்ணலாம், ஸ்ட்ரைட் கட்டில் தைக்கலாம், பட்டு புடவையில் தைக்கலாம். இந்த மாதிரி நிறையா பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்வம் இருந்தால் போதும். ப்ளஸ் உங்களுக்கு முடியலைன்னா செல்ஃபோன் ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எல்லாமே பண்ண முடியும். இந்த ஸ்னாப்ஸ் எல்லாமே வந்து என்கிட்ட தைச்சிக்கிட்டவங்க அவங்க எனக்கு கொடுத்த ஸ்னாப்ஸ் தான். ஒன்று ரெண்டு நானும் போட்டது இதில் ட்ரெஸ் இருக்குது. இப்படியே தைச்சி தைச்சி பழகி நான் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணவும் எனக்கு நிறையா ட்ரெஸ் ஆர்டர் வர்றதுக்கு ஆரம்பிச்சது. நானும் என் பொண்ணும் வந்து ஒரே போல் போட்டுட்டு போவோம். பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படியே தைக்கிறதுக்கு ஆரம்பித்து ஒரு பொட்டிக் டெய்லராக நான் மாறிட்டேன். அங்கே வர்ற ஆர்டர்ஸும் எனக்கு கொடுப்பாங்க. கஸ்டமரை நம்ம பார்க்க மாட்டோம், ஆனால் ஆர்டர்ஸ் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தைச்சி கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இன்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் சும்மா இருக்காமல் இந்த மாதிரி தைச்சி போட்டு பாருங்கள், பழகறக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு டெய்லராகவும் ஆயிடுவீங்க, பெஸ்ட்டு ட்ரெயினராகவும் ஆயிடுவீங்க. உங்களை தேடி நிறைய ட்ரெஸ் வர்றக்கு ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஆரம்பித்தது தான் என்னோடய ஜேர்னி. அதுக்கப்புறமா நான் ஒரு யூடியூப் பண்ணுறக்கு ஆரம்பித்து அதில் நான் பண்ணாத எல்லா விஷயத்தையும் போட்டேன். நார்மலாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் வச்சேன். ஸோ எனக்கு நிறையா வந்து ஸ்டிச்சிங் ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. யூடியூப்லேயும் நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் வரக்க ஆரம்பித்தாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் எல்லாமே அமைஞ்சு கிடைக்கும். இது எப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுவும் வீடியோ பண்ணி போடலாம். நீங்களும் என்னை போல் நல்ல ஒரு டெய்லராகவும் ட்ரெயினராகவும் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மேலும் பிளேலிஸ்ட் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள், அதுலேயும் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். Thanks for வாட்சிங்.